ஓம் நம சிவாய. நான் அந்த அளவுக்கு மனசார சிவனா வேண்டிக்கிட்டு இருக்கேன். ஆனால் அப்படி இருந்தும் எனக்கு ஏன் வாழ்க்கையில் இவ்வளவு கஷ்டம்? என் உறவுகள் மேலே நான் உயிராக இருக்கேன், ஆனால் ஏன் அவங்க என்கிட்ட உண்மையாக கூட இருக்க மாட்டேங்கிறாங்க? என்னால் முடிஞ்ச அளவுக்கு என் கூட இருக்கவங்களுக்கு நான் நல்லது தான் செய்கிறேன். ஆனால் அந்த நல்லதை வாங்கிக்கிட்டு என்னையவே ஏளனமாகவும் ஏமாற்றணும்னு நினைக்கிறாங்களே, அது ஏன்? நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் உழைச்சிட்டு இருக்கேன், ஆனால் ஏமாத்துறவன்லாம் என்னைய விட பெருசாக முன்னேறிட்டே போயிட்டுருக்கான். இதுக்கு என்ன காரணம்? இப்படி நிறைய கேள்விகள் சிவபக்தர்களாக இருக்க உங்ககிட்ட கண்டிப்பாக இருக்கும். இது எல்லாத்துக்குமான பதிலை இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ தான் முதல் முறை நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் போட்டு வச்சுருங்க. இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட உயிரினங்கள் அனைத்திற்குமே பார்த்தீங்கன்னா அந்த ஈசன் தகப்பனாக இருந்து எல்லாரையும் பாதுகாத்துட்டு இருக்காரு. சிவனை நான் இந்த அளவுக்கு வணங்கிட்டு இருக்கேன், அப்போ கண்டிப்பாக நான் ருத்ராட்சம் அணியணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இல்லை நெத்தி நிறையா நான் எப்பொழுதும் திருநீர் பூசிக்கொண்டே தான் சுத்தணுமா அப்படின்னு கேட்டால் அதுவும் கிடையாது. அப்போ சிவனை வணங்குறதுக்குன்னு என்ன முறைதான் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் ஒரே ஒரு பதில் தான். கல்லால் அடித்தவரையும் சரி, காலால் மிதித்தவரையும் சரி, கரிப்படைத்தவரையும் சரி, என்னைக்குமே அந்த ஈசன் தன்னோட பக்தனாக தான் ஏற்றுக்கிட்டு இருக்காரு. சிவனை கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறதுக்கு முக்கியமான காரணம் கண்டிப்பாக அந்த ஈசனா மட்டும்தான் இருக்கும். ஏன்னா அவரோட அனுமதி இல்லாமல் நம்மளால் அவரை வணங்க முடியாது. அவர் எப்போ நம்மளை தேர்ந்தெடுக்கிறாரோ அப்போ தான் நம்ம அவரை வணங்க ஆரம்பிச்சிருப்போம். நம்ம அவர் மேலே இருக்க பக்தியோட காரணத்தினால ருத்ராட்ச அணியணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டிருப்போம். அதுக்காக தேடி பிடிச்சி எங்கேயாவது கோயிலில் கேட்டு கஷ்டப்பட்டு ஒரு ருத்ராட்சத்தை வாங்கி கழுத்துலேயே மாட்டியிருப்போம். ஆனால் அன்னைக்கு ஆரம்பிச்சிருச்சுன்னா நம்ம வாழ்க்கையில பிரச்சனை. என்னப்பா சொல்கிறீங்க, பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சுன்னா? ஆமாம், உண்மைதான். ஆனால் அது எப்படி அப்படிங்கிறத முழுசாக தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம கழுத்தில் ருத்ராட்சம் அணிஞ்ச உடனேவே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சுற்றி இருக்கவங்கள்ட்ட இருந்து ஏகப்பட்ட கல்லடி விழுக ஆரம்பிக்கும். என்னன்னா, இந்த வயசில் ருத்ராட்சம் அணியக்கூடாது, கல்யாணம் ஆனவங்க ருத்ராட்சம் அணியக்கூடாது, கறி சாப்பிட்றவங்க ருத்ராட்சம் அணியக்கூடாது, உனக்கு இதெல்லாம் தேவையா, ருத்ராட்சம் அணிஞ்சா நீ எந்த அளவுக்கு என்ன மாதிரி நடந்துக்கணும்னு சொல்லி தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் நம்மளுக்கு தடங்கல்களாகவும் பிரச்சனைகளாகவும் வரும். நீங்கள் கார்ப்பரேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க, ருத்ராட்சம் இப்படி அணியக்கூடாது, ருத்ராட்சம் தெரிகிற மாதிரி நீங்கள் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக அந்த ருத்ராட்சத்தை எப்படியாவது நம்ம கழுத்துல இருந்து கழட்டியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் நம்மளுக்கு முதல் கட்டமாகவே வர ஆரம்பிக்கும். ஆனால் இது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு இருக்குது. இது எல்லாத்தையும் கடந்து நான் ருத்ராட்சத்தை போட்டுட்டு தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை தாண்டி சிவபக்தர்கள் நீங்கள் கண்டிப்பாக அதை போட்டு தான் இருப்பீங்க. எவன் என்ன சொன்னாலும் சரி, நான் இதை கலட்ட மாட்டேன், உன்னால் முடிஞ்சது நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய மனோதைரியமும் உங்களுக்கு அந்த இடத்துல வந்துடும். அதே மாதிரி சிவனை வணங்கினாலே குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போய் குடும்பமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக தான் போய் வாழணும் அப்படிங்கிற எண்ணம் வந்துடும். ஏன்னா சுற்றி இருக்க உறவுகள் பூரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துரோகம் பண்ண ஆரம்பிக்கும், உங்களை ஏமாற்ற ஆரம்பிக்கும். இது எல்லாமே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும்.
சிவனை வணங்குனதுக்கு அப்புறம்தான் இதெல்லாம் நடக்க ஆரம்பிச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது உண்மை இல்லை, இதுக்கு முன்னாடியே நடந்திருக்கும். எப்போ நீங்கள் சிவனே சிவனே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நீங்கள் உள்ளே போய்கிட்டே இருக்கீங்களோ அப்போ உங்களுடைய அறிவுக்கண்ணாகிய மூன்றாவது கண் திறக்க ஆரம்பிக்கும். அந்த மூன்றாவது கண் திறக்கும் போது நம்மளை சுற்றி இருக்க உறவுகளுடைய உண்மை நிலை நம்மளுக்கு புரிய ஆரம்பிக்கும். நம்ம எவ்வளவுதான் உறவுகளுக்காக செஞ்சாலும் சரி, அவங்க நம்மக்கிட்ட எதிர்பார்க்கறது என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். இதில் எத்தனையோ பேர் நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க, நான் உறவுகள்கிட்ட அதிகபட்சம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா என் மேலே காட்டக்கூடிய அன்பு மட்டும்தான், அதை கூட என்கிட்ட காட்ட மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சிவபக்தர்கள் என்றைக்குமே பார்த்தீங்கன்னா தான் கூட இருக்கவங்ககிட்டருந்து பொன் பொருள் எதையுமே விரும்ப மாட்டாங்க. அவங்க அதிகப்படியாக விரும்புகிற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா அன்பாக மட்டும்தான் இருக்கும். அப்பயே நீங்கள் தெரிஞ்சுக்கங்க, நீங்கள் உண்மையான சிவபக்தியில் போய்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத. அதுக்காக உறவுகளை விட்டுட்டு போயிடணுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் விட்டுட்டு போகிறது கிடையாது வாழ்க்கை. எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் கூட வச்சு வாழ்றது அப்படிங்கிறது தான் உண்மையான வாழ்க்கை. சிவனை வணங்க ஆரம்பித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு வேலை போயிருக்கும், ஒரு சில பேருக்கு கையில் இருக்க சொத்துகள் போயிருக்கும், பணங்கள் போயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நினைப்பாங்க, என்னடா இது வணங்க ஆரம்பித்ததுக்கப்புறம் இப்படியெல்லாம் நடந்துச்சோ அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதற்கான உண்மையான காரணமும் அது கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சிவனை வேண்டுனதுக்கப்புறம் உங்கள்கிட்ட இருந்து ஒரு சில விஷயங்கள் விலகி கண்டிப்பாக போகும். அது போகிறதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதுக்கடுத்து அதனால் உங்களுக்கு வரக்கூடிய பெரிய பிரச்சனைகள்லேருந்து உங்களை காப்பாற்றி ஆகணும்னா அதை உங்கள்கிட்ட இருந்து பறிச்சே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஒரு சில பேருக்கு வேலை போகுது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அந்த வேலையில் உங்களுக்கு அதுக்கடுத்து ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுது, அதுலேருந்து என் பக்தனை நான் காப்பாற்றி ஆகணுங்கிறதுக்காக அந்த வேலையை பிடுங்கி வச்சிருப்பார். ஆனால் அதை விட ஒரு சிறந்த விஷயத்த உங்களுக்கு கையில் கொடுக்குற வரைக்கும் காத்திருக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. பணம் போயிருச்சு அப்படின்லாம் நினைக்காதீங்க. அதை விட பல மடங்கு உங்களுக்கு வந்து சேரக்கூடிய நேரம் உங்ககிட்ட நெருங்கி வந்துட்டுருக்கு அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் உங்ககிட்ட இருக்க சொற்ப பணமோ சொற்ப சொத்தோ உங்களை விட்டு போயிருக்கும். நான் கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், உண்மையாக உழைக்கிறேன், என்னால் மேலே வர முடியல, ஆனால் துரோகம் பண்ணவன் ஏமாத்தினவன் மேலே வந்துட்டான்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஆமாம், அது உண்மைதான். ஆனால் அது நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இந்த உலகத்தில் உங்களை சுற்றி இருக்க மனுஷனுக்காக நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யாதீங்க. உங்கள் மனசுக்குள்ளே இருக்க அந்த ஈசனை நினச்சி செய்யுங்க. அவன் பார்த்துக்கிட்டே இருக்கான். அவன்தான் உங்களுக்கு உண்மையான முதலாளி. அவனுக்கு உண்மையாக இருக்கும்போது உங்களை எப்போ எந்த இடத்துல உட்கார வைக்கணுமோ அந்த இடத்துல உட்கார வைப்பான். அந்த இடம் நிலையானதாகவும் இருக்கும், நிரந்தரமானதாகவும் இருக்கும், உயர்ந்த பதவியாகவும் இருக்கும். ஆனால் அதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகுது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக நீங்கள் தப்பு செய்ய ஆரம்பிச்சிங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதையும் அவன் பார்த்துக்கிட்டு தான் இருக்கான்.
சராசரியாக ஒருத்தன் தப்பு பண்ணி பல மடங்கு வளர்ந்துருப்பான். ஆனால் நீங்கள் அப்போ தான் தப்பு பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. நறுக்குன்னு தலையில் கொட்டி உங்களை உட்கார வச்சிருவான். அந்த தப்பில் உங்களை மாட்டி விட்டுருவான். அதுக்கு காரணம் நீங்கள் சிவபக்தனாக இருக்கீங்க. நீ தப்பு பண்ணேன்னா என் பிள்ளை தப்பு பண்ணுது, நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஈசன் நினைக்கிறான்னு அர்த்தம். மனசு வலிக்கும், வேதனைப்படும், நம்மளை சுற்றி இருக்கவங்கள நம்மளை இந்த அளவுக்கு பேசுகிறாங்களே, இந்த அளவுக்கு நம்ம பாதிக்கிறோமேன்னு. ஆனால் நம்ம அழுகக்கூடியதும் அந்த ஈசனோட முன்னாடியாக மட்டும்தான் இருக்கும். உங்கள் எல்லாரோட சார்பாகவும் ஈசன்கிட்ட கேட்குற விஷயம் ஒன்றே ஒன்று தான். அப்பனே, நீ நினச்சாலும் சரி, எங்களை எட்டி உதைச்சாலும் சரி, மிதிச்சாலும் சரி, நாங்கள் உன் பாதத்தை பிடிச்சிருக்கோம். உன்னால் எங்களை எட்டி உதைச்சி தூக்கி எறியவே முடியாது. உனக்கு வேற வழியே இல்லை. எங்களை நீ காப்பாற்றியே தீரணும். ஏன்னா நாங்கள் மனசார யாருக்கும் கெடுதல் செய்யலை, மனசார யாரையும் நோகடிக்கலை, மனசார யாரையும் ஏமாத்தலை. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் நல்லது செய்வோம். நீங்கள் எங்களுக்கு கெட்டதை செஞ்சாலும் பரவாயில்ல, நாங்கள் நல்லது செய்வோம். ஏன்னா நாங்கள் சிவபக்தர்கள். அந்த ஈசனை மனசுக்குள்ளே வச்சுருக்கோம். அவன் எங்களை வழி நடத்துகிறான், அவன் எங்களை காப்பாற்றுவான், அவன் எங்களை வாழ வைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நித்த நித்தம் உன்னையே நினச்சி நாங்கள் வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கோம். தடுமாறி விழுந்தாலும் சரி, அதுக்கு காரணமும் நீதான். தூக்கி விட்டாலும் சரி, அதுவும் நீதான். நாங்கள் உங்ககிட்ட கேட்குறதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். நாங்கள் பாவம் பண்ணாமல் வாழ்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலை. நாங்கள் பாவம் பண்ணாமல் வாழ வைக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட மன்றாடி கேட்குறோம். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் எங்களை கெட்டவனா மாற்றிடாத, எந்த ஒரு சூழ்நிலையிலையும் எங்கள் மனசில் விஷத்தை கலந்துராத. என்றைக்குமே நாங்கள் சிவபக்தனாவே வாழ்ந்து சிவபக்தனாவே இறந்து போகணும். என்றைக்கும் எங்களால் பாதிக்கப்பட்டவங்க இருக்கக்கூடாது அப்படிங்கிறத தான் நாங்கள் எல்லாரும் மனசார வேண்டிக்கிறோம். என் ஈசனே, என் அப்பனே, என் ஐயனே, உன்னை நம்பி வாழக்கூடிய எங்களை நீ கண்டிப்பாக காப்பாற்றி நல்லபடியாக வாழ வைப்பேன்னு சொல்லிட்டு மனசார நாங்கள் நம்புகிறோம். ஓம் நம சிவாய. இந்த வீடியோவை பார்க்குற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனசில் இருக்க சங்கடங்கள் நீங்கி சந்தோஷம் குடிக்கணும்னு நானும் அந்த ஈசனை வேண்டிக்கிறேன். மறுபடியும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். இறை உள்ளத்தில் இணைந்திருக்க வாருங்கள். ஓம் நம சிவாய.